கோமதி, ராஜி, மீனா எல்லாருமே சேர்ந்து வீட்டுல இருக்காங்க. கோமதி அப்படியே அழுதுட்டே இருக்காங்க. ஏன் தான் இப்படி பண்ணானோ, ஐயோ கடவுளே, இவனை பார்த்து பார்த்து வளர்த்தேன், எங்களுக்கே இவன் துரோகம் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி தேம்பி தேம்பி அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. அத்தை விடுங்க அத்தை, கண்டிப்பா அவர் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாரு, உங்க அண்ணனுங்க தான் ஏதாவது சதி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மீனா, ராஜி எல்லாருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அண்ணனுங்க தான் சதி பண்ணானுங்க, இவனுக்கு எங்க போச்சு அறிவு, இவனுக்கு அறிவு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்டுட்டு இருக்காங்க. அவன் நல்லாவே இருக்க மாட்டான்னு சொல்றாங்க. அத்தை அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு மீனா, ராஜி எல்லாருமே சொல்றாங்க. அப்படி தாண்டி பேசுவேன், அப்படிதான் பேசுவேன், அதுவும் பாவம் ஒரு கடை வச்சுட்டு இருந்தா அதுக்கு எகுத்த மாதிரி பண்றது எல்லாம் எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா அப்படின்னு கோமதி சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள வண்டி வர சவுண்ட் கேக்குது. அப்படி கோமதி எழுந்து வராங்க. அத்தா அத்தை இருங்க அத்தை, எங்க போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு மீனா பின்னாடியே ஓடி வராங்க. அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து வராங்க. அவங்க அண்ணி ரெண்டு பேருமே வந்த உடனே அப்படியே தடுத்து நிறுத்தி கேக்குறாங்க. ஆமா நீயும் சேர்ந்து தானே கூட்டு களவாணி வேலை பார்த்த அப்படின்னு கேக்குறாங்க. ஏ என்னடி இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. ஆமா பின்ன நீ என்ன என் தம்பிய ரெண்டு பேரும் சேர்த்து பிரிச்சுட்டல்ல, அதுதானே உன்னோட எண்ணம். இப்போ என் தம்பியை எனக்கு எதிராவே வேற திருப்பி வேற விட்டுருக்க, இதெல்லாம் நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே கேக்குறாங்க. நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கன்னு. இங்க பாரு கோமதி, எதுவா இருந்தாலும் யோசிச்சு பேசு, வாய்க்கு வந்தபடிலாம் பேசாத அப்படின்னு அவங்க அண்ணி சொல்றாங்க. என்ன வாய்க்கு வந்தபடிலாம் பேசாதன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, பண்ற தப்புலாம் பண்ணிட்டு ஒண்ணுமே பேசாதன்னு சொல்றீங்க அப்படின்னு அப்படி கோமதி கத்துறாங்க. ஆமா என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்காக நீ இப்படி பேசிட்டு இருக்க, நாங்க எல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணுமா, எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, இந்த இடத்துல கடை இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா தான் பேசுறீங்க, இங்க பாருமா நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்காவது கொஞ்சம் நல்ல குணம் இருக்கும், எங்க அம்மா மாறிடுவாங்க நான் நினைச்சேன், ஆனா உனக்கு நல்ல குணம்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. நான் சொல்றதை கேளு, இனிமே நான் உன் வீட்டு குடும்பத்தோட சேருவேன்னு நினைக்கவே நினைக்காத அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஏ கோமதி ஏன்டி இப்படி பேசுற அப்படின்னு சொல்றாங்க. ஆமா பின்ன உன் புள்ள நல்லா இருக்கணும் தானே நினைச்ச அப்படின்னு சொல்றாங்க. என்ன இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. திட்டும் போது அப்படியே அவங்க அன்னிக்கு கோவமா வருது. எதுக்காக அவங்கள திட்டுற, நல்ல அம்மாவான்னு கேக்குற, சரிதான், நீ நல்ல பொண்ணா நடந்துக்கிட்டியா, நீ வந்து உங்க வீட்டுக்காரர் தான் வேணும்னு நீ போயிட்ட, அப்ப அவங்க கேட்டாங்களா நீ நல்ல பொண்ணாவே நடந்துக்கலன்னு சொல்லிட்டு, அப்போ உன் அப்படி கேட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நீங்க எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்க வந்து மீனா வராங்க. வாமா வா, நீ எதுக்கு இப்ப பேசுற அப்படின்னு கேக்குறாங்க. அப்படிதான் பேசுவேன், எதுக்காக அத்தையை போட்டு எல்லாரும் திட்டிட்டு இருக்கீங்க, இப்ப என்ன பிரச்சனை நடக்குதோ அதை பத்தி மட்டும் பேசுங்க, அவங்க எப்பயோ கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க, அதெல்லாம் இப்ப பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஆமா அம்மா நல்ல அம்மான்னு இல்லைன்னு சொன்னா நாங்க அப்படிதான் பேசுவோம் அப்படின்னு அவங்க அண்ணி சொல்றாங்க. இங்க பாருங்க, நிக்க வச்சு கேள்வி கேட்காதீங்க, உங்க பையன் நல்லவனா, உங்க பையன் என்ன மாதிரி பண்ணா, நல்ல புள்ளைய வளர்த்து வச்சிருக்கீங்க, குமார தான் சொல்றேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. அவங்க அம்மா எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காங்க. இங்க பாருங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இன்னொரு வாட்டி எங்க அத்தையை திட்டினீங்க நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. நீங்களாம் நல்ல பொம்பளைங்களா, நீங்க எங்க அத்தையை திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டோன்னே அப்படியே கோவமா வருது அவங்க அன்னைக்கு. அப்படியே பாக்குறாங்க மீனாவை, எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே உள்ள போறாங்க. என்ன உனக்கு வாய் நீளுது அப்படின்னு சொல்லிட்டு குமாரோட அம்மாவும் உள்ள போறாங்க. அப்படியே அழுதுட்டே இருக்காங்க, தலையிலேயே அடிச்சுக்கிறாங்க அவங்க அம்மா. நான் ஏன் தான் இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறனோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் வாங்கடி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கேருந்து வராங்க. வந்தவொடனே ரொம்ப வருத்தப்படுறாங்க, எப்படி பேசுறாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ நான் வேற தப்பா பேசிட்டேன், நான் வேற பொம்பளைங்களான்னு கேட்டுட்டேன், ஏதோ வாய் தவறி பேசிட்டேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. இங்க பாரு மீனா, நீ பேசுனது எல்லாமே கரெக்டு தான், நீ எதுவும் தப்பாலாம் பேசவே இல்லை, அவங்க பேசுனாங்க பதிலுக்கு நீ பேசுன, எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காங்க கோமதி. அத்தை அத்தை விடுங்க அத்தை, நீங்க தயவு செய்து கோவப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்னடி பாத்துக்கலான்ற, என் மண்டை ஃபுல்லாக அதுதான் ஓடிட்டே இருக்கு. என்னால் தாங்கிக்கவே முடியல. எல்லாரும் சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. அதுவும் எங்கள் அம்மா கூட சேர்ந்து துரோகம் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? எனக்கு எவ்வளோ கோவம் வருது தெரியுமா? பாவம் அவர் பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்றாங்க. விடுங்க அத்தை, பார்த்துக்கலாம், அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனா.